ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
உதகையில் காஃபியில் விஷம் கலந்து கொடுத்த இளம்பெண் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் அப்பெண்ணின் கணவர், மாமியார், கணவரின் தம்பி, சயனைடு வாங்கி கொடுத்த முக்கிய குற்றவாளி ஆகிய 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். Nilgiris மாவட்டம் உதகை அருகே உள்ள பெனன்ட் மார்க்கெட் பகுதியைச் சேர்ந்தவர் ஜவஹருல்லா. இவருடைய மனைவி யாஸ்மின். இவர்களுக்கு இம்ரான், முக்தார் என 2 மகன்கள் உள்ளனர். இந்நிலையில் மகன்களில் ஒருவரான இம்ரான் உதகை வண்டிச்சோலை பகுதியைச் சேர்ந்த ஆஷிகா பர்வீன் என்பவரை 2 ஆண்டுகளாக காதலித்து திருமணம் செய்துள்ளார். இவர்களுக்கு 2 வயதில் குழந்தையும் இருக்கிறது. இந்நிலையில் ஜூன் மாதம் மர்மமான முறையில் மருமகளான ஆஷிகா பர்வீன் வீட்டில் இறந்து கிடந்தார். அவர் விஷம் குடித்து தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்பட்டது. ஆனால் அவரது சாவில் மர்மம் இருப்பதாக உறவினர்கள் குற்றம் சாட்டினர். இதைத் தொடர்ந்து உதகை மேற்கு போலீசார் அவரது உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக உதகை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். ஆஷிகாவின் உடலை பிரேத பரிசோதனை செய்ததில் காஃபியில் அவருக்கு சயனைடு கலந்து கொடுத்துள்ளது தெரியவந்தது. மேலும் வரதட்சணையாக 20 லட்சம் ரூபாய் கேட்டதாகவும் இதை தராததால் இந்த கொடூர செயலில் ஆஷிகாவின் மாமியார் இந்த செயலில் ஈடுபட்டதும் தெரியவந்தது. இதைத் தொடர்ந்து யாஸ்மின், இம்ரான், முக்தார் ஆகிய 3 பேர் கைது செய்யப்பட்டனர். மேலும் சயனைடு வாங்கி கொடுத்த உதகையைச் சேர்ந்த கலீஃப் என்பவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். நகைக்கடைகளில் சயனைடு பயன்படுத்தப்படுகிறது. இதை சாப்பிட்டால் அடுத்த ஒரு சில நிமிடங்களில் மரணிப்பர். இந்த நிலையில் காலிஃபுக்கு சயனைடு கொடுத்தது யார் என்பது குறித்து போலீசார் தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர்.